இப்போது நாம் இருபத்தி ஐந்து தசம் மூன்று உபாலகு அட்சரம் ஒன்றை கொண்ட சமநிலையை எண்கோட்டின் மீது குறித்தல் என்ற பகுதியை கவனிக்க உள்ளோம். உங்களுக்கு தெரியும், இதுவரை நாம் எண்கோட்டில் முழு எண்களை குறித்தல் மாத்திரமல்ல, பின்னங்களையும் தசமங்களையும் எவ்வாறு குறிப்பது என்பது பற்றி கவனித்துள்ளோம். மேலும் அவற்றில் பெரிய எண் எது, சிறிய எண் எது என்பவற்றை கண்டுபிடிப்பதற்கும் நாம் அறிந்துள்ளோம். அதனையும் நினைவிற்கொண்டு இப்பகுதிக்குள் நுழைவோம். ஆம், நாம் இப்போது ஓர் செயற்பாட்டை மேற்கொள்வோம். கவனியுங்கள், இங்கு ஒரு எண்கோடு காட்டப்பட்டுள்ளது. இதோ பூஜ்ஜிய பெறுமதி. சிறிய கோடுகள் ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு, இதோ இது ஐந்தாக இருக்க வேண்டும். ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, அவ்வாறே இருபது, முப்பது என ஒரு புறம் செல்கின்றது. குறைந்து செல்லும் பக்கமாக மறை பத்து, மறை இருபது செல்லுகின்றது. ஆம், எண்கோட்டில் புள்ளிகளை குறித்து அதன் பெறுமதியை குறிப்பிடுவதை பற்றி நீங்கள் அறிந்துள்ளீர்கள். நான் இப்போது பல புள்ளிகளை குறிப்பிடப் போகின்றேன். கவனியுங்கள். இதோ இதன் பெறுமதி என்ன? ஒன்று. இதன் பெறுமதி இரண்டு. இதன் பெறுமதி மூன்று. இதன் பெறுமதி நாலு. இவ்வாறே நான் தொடர்ந்து குறித்து செல்ல முடியும். இவ்வாறே தொடர்ந்து குறித்து செல்லப்படுகிறது என்பதை இது போன்ற ஒரு அம்புக்குறியால் சுட்டிக்காட்டப்படுகிறது எனவும் கருதி கொள்ளுங்கள். அந்த எண்களை இவ்வாறு குறித்து விட்டால் நீங்கள் எவ்வாறு எழுதி காட்டலாம்? இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இங்கு பல எண்கள் ஏதோ ஒரு கருத்தில் தொடர்ந்து வருகின்றன. இங்கு எடுத்துக்கொண்டால் ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு என தொடர்ச்சியாக வரப்போகின்றன. அதனை எழுதி காட்டுவதற்கு எமக்கு பல வழிகளும் உள்ளன. நாம் அவ்வாறான சந்தர்ப்பங்களில் இந்த எண்களை குறிப்பதற்காக அட்சரங்களை தான் பயன்படுத்த வேண்டியுள்ளது. அதாவது மாறிகள் என கூறுவோம். அதனை நாம் எக்ஸ் என குறித்துக் கொள்ளலாம். அதாவது வரப்போகின்ற மேலும் எண்களை குறிக்கப் போகின்றேன். இந்த எண்கள் யாவற்றையும் நான் எக்ஸ் என குறிப்பிடலாம். இது ஒரு மாறி என்றும் சொல்வோம். அதற்காக அட்சரத்தை பயன்படுத்துவோம். அது பூஜ்ஜியத்தை விட பெரிது. எனவே உங்களுக்கு பெரிது அடையாளம் தெரியும் தானே? எக்ஸ் பெரிது பூஜ்ஜியம். ஆம், எக்ஸ் பெரிது பூஜ்ஜியம் மாத்திரம் எமக்கு போதியதல்ல இந்த புள்ளிகளை சுட்டிக்காட்டுவதற்கு. எக்ஸ் பெரிது பூஜ்ஜியமாக உள்ள நிறைவெண்கள் என நாம் குறிப்பிடலாம். எக்ஸ் பெரிது பூஜ்ஜியமாக உள்ள நிறைவெண்கள். ஆம், இந்த எண்களை ஒரு போதிய தெளிவுடன் குறிப்பிட வேண்டுமென்றால் எக்ஸ் பெரிது பூஜ்ஜியம் மாத்திரமல்ல, எக்ஸ் என்பது ஒரு நிறை எண் என்பதையும் குறிப்பிட வேண்டும். அதாவது ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு என அமைகின்றபடியால் அவற்றை நிறை எண், முழு எண் என கூறுவோம். எனவே இந்த ரெண்டு நிபந்தனைகளும் தான் இந்த புள்ளியை குறிப்பிடப் போகின்றன. இங்கு நாம் பாவிக்கின்றது இந்த இந்த எழுத்தை அட்சரம் என்று குறிப்பிடுவோம். பெரிது பூஜ்ஜியம் சமன் என்ற குறியீட்டை நாம் அறிந்திருக்கின்றோம். அவற்றை அதனை இங்கு பயன்படுத்தவில்லை, சமநிலையை பயன்படுத்துகின்றோம். எனவே அட்சரங்களை கொண்ட சமநிலை, சமநிலையை அட்சரங்களால் காட்டுதல் என்று நாம் இதனை குறிப்பிடுவோம். அட்சரங்களை கொண்ட சமநிலைகளை குறிப்பதில் மேலும் ஒரு விடயத்தை இப்போது நாம் கவனிப்போம். முன்னர் நாம் முழு எண் பெறுமதி அல்லது நிறைவெண் பெறுமதிகளை இவ்வாறு அந்தந்த புள்ளிகளில் மாத்திரம் குறித்தோம். இப்பொழுது ஒன்று தொடங்கி இடையிலுள்ள கோட்டு பகுதியையும் இவ்வாறு நிறம் தீட்டிவிட்டால் என்ன அர்த்தம் என்று நினைக்கின்றீர்கள்? நாம் இப்போது ஒன்றையும் ஒன்றை விட கூடிய பெறுமதிகளையும் தெரிவு செய்கின்றோம் என்பதாகும். ஒன்றை தெரிவு செய்வதற்காக ஒன்றிற்கு நாம் நிறம் தீட்டுகின்றோம். ஒன்றை விட கூடிய யாவற்றையும் எடுக்கப் போகின்றோம் என்பதற்காக அதனை அப்படியே அந்த கோட்டு பகுதியை நிறந்தீட்டுவதுடன், அதாவது ஒரு கோட்டினால் அடையாளமிடுவதுடன் அம்புக்குறியையும் இவ்வாறு இட்டோம் என்றால் நாம் ஒன்றும் ஒன்றை விட பெரிதுமான எல்லா எண்களையும் குறிக்கின்றோம் என்ற அர்த்தமாகும். மீண்டும் கவனித்துக் கொள்ளுங்கள், நாம் இப்போது ஒன்றையும் நிறம் தீட்டி ஒன்றிலும் கூடிய பகுதிகளில் தொடர்ந்து செல்கின்றது என காட்டும் வகையில் நிறம் தீட்டி உள்ளோம். ஆம், அப்படியென்றால் இந்த எண்கோட்டில் நாம் காட்டியிருப்பது என்ன? இதனை எவ்வாறு அட்சரங்களால் காட்டலாம், குறிப்பிட்டு காட்டலாம் என்பது பற்றி நீங்கள் சிந்திக்க வேண்டும். ஒன்று, இங்கே எமக்கு தெரியும், இது ஒன்றையும் ஒன்றை விட கூடிய எல்லா எண்களையும் குறிக்கின்றது. அதுதான் இதன் அர்த்தம். அதனை எவ்வாறு குறியீட்டில் எழுதலாம் என சிந்திப்போமானால், இது இந்த இரண்டு குறியீடும் இதற்கு பொருந்த வேண்டும். ஒன்று எக்ஸ் சமன் ஒன்றாக இருக்கலாம், அல்லது அந்த எண் எக்ஸ் பெரிது ஒன்றாகவும் இருக்கலாம். எக்ஸிற்கு ஒரு பெருமானம் என்றால் அது ஏதாவது ஒன்றாக இருக்கலாம், அது ஒன்றாகவோ ஒன்றை விட கூடிய எதுவாகவோ இருக்கலாம். எனவே அதனை இவ்வாறு குறிப்பிடலாம். இது இரண்டையும் சேர்த்து நாம் ஒரு பொருத்தமான முறையில் எவ்வாறு குறிப்பிடுவோம் என்றால், அதான் இது எக்ஸ் பெரிது அல்லது சமன் ஒன்று என்ற அடிப்படையில் பெரிதுடன் சேர்த்து கீழே ஒரு கோட்டை கீறி குறிப்பிடுகின்றோம். எனவே மாணவர்கள் இந்த குறியீட்டை நினைவிற்கொள்ள வேண்டும்.
ஆம், இப்போது இதில் ஒரு சிறிய புதிய விடயத்தை பற்றி சிந்திப்போம். இது எக்ஸ் பெரிது அல்லது சமன் ஒன்று என இருந்தால் நாம் சொன்னோம் ஒன்றையும் நிழலிட்டு அதிகரித்து செல்கின்ற பக்கத்தையும் நிழலிட்டு அம்புக்குறியால் காட்டுகின்றோம். அப்படி என்றால் எக்ஸ் பெரிது ஒன்று சமன் அல்ல, எக்ஸ் பெரிது ஒன்று மாத்திரம் இருந்தால், அதாவது எக்ஸ் சமன் ஒன்று அல்ல, ஆனால் எக்ஸ் பெரிது ஒன்று எனும்போது மாணவர்கள் நன்றாக சிந்திக்க வேண்டும். ஒன்றை விட பெரிது எனும்போது அது இரண்டு மட்டுமல்ல, இரண்டு மூன்று நான்கு என்று உடனடியாக சொல்வீர்கள். ஆனால் ஒன்று தசம் ஒன்றாக இருக்கலாம், ஒன்று தசம் சைபர் சைபர் ஒன்றாக இருக்கலாம். ஒன்றை விட ஒரு சிறிய பெறுமதி கூடிய எதுவும், அதாவது இந்த ஒன்று என்ற தானத்தை கடந்த எந்த ஒரு புள்ளியும் ஒன்றை விட கூடியதுதான். எனவே ஆனால் ஒன்று வரக்கூடாது, ஒன்று தவிர்த்து ஒன்றை விட கூடிய யாவும். எண்கோட்டில் காட்ட வேண்டிய முறை இதுதான். அந்த ஒன்றை சுற்றி ஓர் வட்டத்தை இட்டுவிட்டு அதிகரிக்கின்ற திசை பக்கமாக நாம் அம்புக்குறியை இட்டு காட்ட வேண்டும். இதோ இங்கு காட்டியது போல் இதை சுற்றி ஒரு வட்டத்தை இட்டுவிட்டு பின்னர் அம்புக்குறியை அதிகரிக்கின்ற பக்கத்திற்கு கோட்டை நிழலிட்டு சுற்றி காட்ட வேண்டும். இது என்ன அர்த்தம்? இதோ இந்த வட்டமாக ஒன்றை தவிர்த்து விட்டோம் என்பதற்காகத்தான் இவ்வாறான ஒரு குறியீடை நாம் பாவிக்கின்றோம். ஆனால் கூடிய பக்கமாக செல்கின்றது என்பதற்காக எக்ஸ் பெரிது ஒன்று என இருந்தால் இவ்வாறு தான் எழுத வேண்டும். இப்போது இங்கு எண்கோடுகளில் காட்டப்படுகின்ற சமநிலைகளை அட்சரங்களை கொண்டு எழுதுவோம் என்றால் எவ்வாறு அமையும் என்பதை குறிப்பிடுவோம். இதோ இதுதான். முதலாவதாக இரண்டின் கூறிய புள்ளியை சுற்றி வட்டமிடப்படுகிறது. பின்னர் மூன்றின் பக்கமாக இழுத்து செல்லப்பட்டு அம்புக்குறி போடப்படுகின்றது. எதனை குறிக்க வேண்டும்? ஆம், எக்ஸ் பெரிது இரண்டு என்பதுதான் அது. எக்ஸ் நாம் ஏற்கனவே பெரிது சிறிது குறியீட்டை பற்றி தெளிவு பெற்றுள்ளோம். வாய் திறந்த பக்கம் பெரிது, எனவே அந்த பக்கமாகத்தான் எக்ஸ் இருக்க வேண்டும். எக்ஸ் தான் பெரிது இரண்டை விட. இது மேலும் ஒரு எண்கோட்டில் உள்ள குறியீட்டை கவனியுங்கள். நான்கு என்ற புள்ளி நிறம் தீட்டப்படுகின்றது. நான்கு என்பது அந்த புள்ளியை தனி குறிக்கும். பின்னர் குறைந்து செல்லும் பக்கமாக அம்புக்குறி இட்டு காட்டப்படுகின்றது, நிழலிட்டு காட்டப்படுகின்றது. இப்போது சொல்லுங்கள், எக்ஸ் எங்கே இருக்கின்றது? இதோ இந்த பக்கமாகத்தான் எக்ஸ் இருக்கின்றது.
எக்ஸ் நாலை விட பெரிதா சிறிதா? சிறிது. எனவே எக்ஸ் சிறிது நாலு தான். மேலும் எக்ஸ் நான்காகவும் இருக்கலாமா? ஆம். ஏனென்றால் நான்கு என்பது குறிக்கும் புள்ளி நிழலிடப்பட்டுள்ளது. எனவே சமனாகவும் இருக்கலாம். எனவே எக்ஸ் சிறிது அல்லது சமன் நான்கு என்பதுதான் இதனை குறிக்க வேண்டிய அட்சர கணித சமநிலை ஆகும். மாணவர்களுக்கு இப்பொழுது விளங்கியிருக்கும் என நம்புகிறேன். இது மேலும் ஒரு செயற்பாட்டை கவனியுங்கள். ஒன்று மறை மூன்றிற்குரிய புள்ளியை சுற்றி வட்டமிடப்படுகிறது. பின்னர் இதோ இது மறை மூன்றிலும் கூடி செல்கின்ற பக்கம் தானே, அந்த பக்கமாக அம்புக்குறியிட்டு காட்டப்படுகின்றது நிழலிட்டு. அப்படி என்றால் எக்ஸ் இதோ இந்த பக்கத்தில் தான் உள்ளது. அது மறை மூன்றிலும் அதிகமானது. ஆனால் மறை மூன்றை எடுக்கவில்லை. எனவே நாம் எழுத வேண்டிய முறை எக்ஸ் பெரிது மறை மூன்று என்பதாகும். சமன் நாம் இடவில்லை. என்ன காரணம் என்றால் இது மறை மூன்றை சுற்றி வட்டமிடப்பட்டுள்ளது, மறை மூன்றை எடுக்கவில்லை என்பதுதான் அர்த்தம். எனவே எக்ஸ் பெரிது மறை மூன்று என்பதுதான் இந்த எண் கோட்டிற்கான சமநிலை வடிவம். இப்போது நாம் கற்றவற்றை தெளிவு பெறும் வகையில் சில உதாரணங்களை கவனிப்போம். இதோ இங்கு உதாரணம் ஒன்று, எக்ஸ் பெரிது மூன்று ஆக உள்ள முழு எண் தீர்வுகள். இங்கு கவனியுங்கள், முழு எண் தீர்வுகள் தான் கேட்கப்பட்டுள்ளது. முழு எண்கள் என்றால் எமக்கு தெரியும். அதேவேளை அந்த முழு எண் பெரிது மூன்றாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் மூன்று அமையுமா? மூன்று வராது. மூன்றை விட கூடிய முதலாவது முழு எண் எமக்கு தெரியும் நான்கு முதலாவது. அடுத்ததாக நான்கிற்கு இடையில் உள்ள எண்கள் வருமா? வராது, ஏனென்றால் முழு எண். அடுத்ததாக ஐந்து, அடுத்ததாக ஆறு, அடுத்ததாக ஏழு, தொடர்ந்து வருமா அல்லது இதனுடன் நின்று விடுமா? எக்ஸ் பெரிது மூன்று ஆக உள்ள எல்லா முழு எண் தீர்வுகளும். எனவே தொடர்ந்து அது வரப்போகின்றது. அதனை சுட்டிக்காட்டுவதற்காக நாம் ஓர் அம்புக்குறியை இட்டு காட்ட வேண்டும். இதுதான் இப்போது எக்ஸ் பெரிது மூன்று ஆக முழு எண் தீர்வுகளை எண்கோட்டில் குறிக்கின்ற முறை. ஆம், நாம் இறுதியாக கவனித்த அந்த வினா இவ்வாறு இருந்திருந்தால் என்ன நடக்கும் என்பதை சற்று சிந்தித்து பார்ப்போம். எக்ஸ் பெரிது மூன்று ஆக உள்ள தீர்வுகள் யாவற்றையும், நாம் முதல் கவனித்தது முழு எண் தீர்வுகளை, இப்பொழுது தீர்வுகள் யாவற்றையும். இரண்டு நிபந்தனையை நீங்கள் சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒன்று, எக்ஸ் பெரிது மூன்றாக இருக்கின்ற யாவற்றையும்.
எக்ஸ் பெரிது மூன்று என்றால் அப்படி என்றால் மூன்றை தவிர கூடிய யாவும் வர வேண்டும், மூன்று வராது. நாம் பார்த்தோம், இதில் சமன் இருந்திருந்தால், பெரிதளவு சமன் இருந்திருந்தால் எமக்கு மூன்றும் அடங்கும். ஆனால் இங்கு மூன்று வராது. எனவே எக்ஸ் பெரிது மூன்று ஆக உள்ள தீர்வுகள் யாவும். மூன்றை தவிர்ப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? மூன்று என்ற புள்ளியை சுற்றி ஓர் வட்டமிட வேண்டும், வளையம். அதன் பின்னர் மூன்றை விட அதிகம் என்றபடியால் அந்த திசையில் அதிகரித்து செல்வதை நேராக காட்டலாம். இப்பொழுது நான் முன்னர் நாம் கவனித்ததில் நான்கு, ஐந்து, ஆறு ஆகியவற்றை மட்டும் நிறம் தீட்டினோம். இப்போது இடையில் உள்ளதையும் நிறம் தீட்டியுள்ளோம். இதன் பொருள் யாது? மூன்று தசம் ஒன்று, மூன்று தசம் ரெண்டு, மூன்று தசம் நாலு தசம் ஒன்று, நாலு தசம் ரெண்டு அப்படி அல்லது ஏதேனும் பின்னங்கள் எல்லா எண்களும் அடங்குகின்றன என்பதுதான் இதன் அர்த்தம். எனவே இதோ இந்த வினாவிற்கான விடை இவ்வாறு தான் அமைய வேண்டும். அடுத்த உதாரணம், உதாரணம் மூன்று. அதில் பல வினாக்கள் உள்ளன. பகுதி ஒன்றை கவனிப்போம். பின்வரும் அட்சர கணித சமநிலைகளின் எல்லா தீர்வு தொடைகளையும் எண்கோட்டில் காட்டுக. அதில் முதலாவது பகுதி எக்ஸ், இதனை எவ்வாறு வாசிப்போம் என்று உங்களுக்கு தெரியும். சிறிது, எக்ஸ் சிறிதாக இருக்க வேண்டும். இடப்பக்கம் உள்ள கணியம் சிறிதாக இருக்க வேண்டும். எக்ஸ் சிறிதாக இருக்க வேண்டும் மூன்றரையை விட என அமையக்கூடிய எல்லா தீர்வுகளையும். எக்ஸ் என்பது ஏதேனும் ஒரு தீர்வாக அமையலாம். எனவே அவ்வாறு அமையக்கூடிய தீர்வுகள் யாவற்றையும் இணைத்தால் என்ன என்பதுதான் நமக்கான வினா. மூன்றரையை விட மூன்றரையிலும் சிறியது என்றபடியால் எமக்கு அரை பிரிவுகள் தேவைப்படுகின்றது. எனவே இங்கு மூன்று நான்கு என்ற இடைவெளியை மத்தியில் பிரித்து வைத்துள்ளோம். மூன்றரை என்பது இந்த புள்ளியை குறிக்கும். எல்லா இடத்திலும் நீங்கள் அரை பிரிவுகளை வைத்திருந்தாலும் சரி, அல்லது இங்கு கட்டாயமாக மூன்றரை பிரிவில் குறித்து வைத்திருக்கலாம். எனவே மூன்றரையிலும் சிறியது எக்ஸ். மூன்றரை இங்கு வராது என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஏன்? சிறிதும் சமனும் என இட்டிருந்தால்தான் மூன்றரை வந்திருக்கும். இங்கு சமன் குறி இல்லை. எனவே எக்ஸ் ஆனது மூன்றரையிலும் குறைந்ததாகத்தான் இருக்க வேண்டும். அப்படி என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் அறிவோம். முதலாவதாக மூன்றரையை சுற்றி நாம் ஒரு வட்டம் விடுவோம். மூன்றரை தவிர மூன்றரையிலும் குறைந்த யாவற்றையும் என்றபடியால் குறைந்து செல்லும் பகுதியில் இது தொடர்ந்து எமக்கு வரைய முடியாது. எனவே நாம் அம்புக்குறியை காட்டலாம், தொடர்கிறது என. எக்ஸ் சிறிது மூன்றரை என்பதை இவ்வாறு தான் குறிக்க வேண்டும். அதே வினாவின் பகுதி இரண்டு, எக்ஸ் பெரிது மூன்றரையை சுட்டிக்காட்ட வேண்டும். இதோ எக்ஸ் சிறிது மூன்றரையை நாம் காட்டிய விதம் இங்கே உள்ளது. பெரிது என்றால் மூன்றரையின் வலப்புறமாக உள்ள பகுதி தானே. பெரிது என்றபடியால் மூன்றரையை சுற்றி வட்டமிட்டு மற்றைய பக்கமாக நாம் இணைத்து காட்டியிருக்க வேண்டும். எனவே எனவே மூன்றரையை சுற்றி வட்டமிட்டு அதிகரித்து செல்லும் பக்கமாக கோட்டை நீட்டிவிட வேண்டும். அதன் பொருள் இந்த கோட்டின் வழியே மூன்றரை தவிர்த்து இந்த கோட்டின் வழியே எங்கு செல்கின்றதோ எல்லா தீர்வுகளும் அமையும். எக்ஸ் பெரிது மூன்றரை என்ற சமநிலைக்கான தீர்வை எண்கோட்டில் இவ்வாறு தான் காட்ட வேண்டும். உதாரணம் மூன்றில் மூன்றாவது பகுதி வினாவை பார்ப்பதற்கு முன்னால் நான்காவது வினாவிற்கான விளக்கத்தை தொடர்ந்து இதனுடனே கவனித்து விடுவோம். இங்கு நாம் குறித்துள்ளது எக்ஸ் எக்ஸ் பெரிது மூன்றரைக்கான தீர்வுகள் யாவற்றையும் எண்கோட்டில் குறித்துள்ளோம். எங்களுக்கு வினா இவ்வாறு இருக்கின்றது. நான்காவது வினா எக்ஸ் பெரிதல்லது சமன் மூன்றரை என என்றால் மூன்றரையும் மூன்றரை விட கூடியதும் என்பது தானே அர்த்தம். எனவே நாம் இங்கு மூன்றரையையும் நிழலிட்டு காட்ட வேண்டி உள்ளது. எனவே மூன்றரையை இவ்வாறு நிழலிட்டு விட்டு தொடர்ந்து அதிகரித்து செல்லும் திசையில் சுட்டிக்காட்ட வேண்டியதுதான். எனவே இதுதான் பெரிது அல்லது சமன் மூன்றரை என்பதற்கான தீர்வுகளை எண்கோட்டில் காட்டும் முறையாகும். இப்போது மூன்றாவது பகுதி வினாவிற்கு வருவோம். அட்சரக்கணித சமநிலைகளின் எல்லா தீர்வுகளையும் எண்கோட்டில் காட்ட வேண்டும். இவ்வாறான அட்சரக்கணித தீர்வு, அதாவது எக்ஸ் சிறிது அல்லது சமன் மூன்றரை. எனவே மூன்றரையும் இதில் உள்ளடங்கப்படுகின்றது. மூன்றரையை விட குறைவான எல்லா தீர்வுகளையும் காட்ட வேண்டும். எனவே நாம் இதுவரை பெற்ற விளக்கத்தின் அடிப்படையில் மூன்றரையை சுற்றி வட்டமிடக்கூடாது, அதனை நிறம் தீட்ட வேண்டும். ஏனென்றால் மூன்றரையும் உள்ளடங்குகின்றது. அதைவிட குறைவான பகுதியில் உள்ள எல்லா எண்களும் வருகின்றன என்றபடியால் அந்த கோட்டின் வழியே நிறம் தீட்டிய கோட்டொன்றுடன் அம்புக்குறியையும் சுட்டிக்காட்ட வேண்டும், குறைந்து செல்லும் பக்கமாக. எனவே இதுதான் எக்ஸ் சிறிது அல்லது சமன் மூன்றரை என்பதற்கான தீர்வுத்தொடை ஆகும். இப்பொழுது நாம் ஓர் மாறுபட்ட வினாவை கவனிப்போம். அதாவது எக்ஸ் பெரிது இரண்டும் எக்ஸ் சிறிது ஐந்தும் ஆகிய சமநிலைகளை திருப்தி செய்யும் தீர்வுகளை எண்கோட்டில் காட்டுக. இரண்டையும் திருப்தி செய்யும். இவ்வாறு அமையுமா என்பதை முதலில் நீங்கள் வேண்டுமென்றால் சிந்தித்து பார்க்கலாம். எக்ஸ் பெரிது இரண்டாகவும் எக்ஸ் சிறிது ஐந்தாகவும் அமையக்கூடிய தீர்வுகள். அப்படி என்றால் எக்ஸ் பெரிது இரண்டு என்றால் நாம் நேரடியாக விடயங்களுக்கு வருவோம். ஏனென்றால் ஏற்கனவே கற்ற விடயங்கள் தான். எக்ஸ் பெரிது இரண்டு, எனவே இரண்டை சுற்றி ஒரு வளையம் இடுகின்றோம்.
இரண்டை விட கூடி செல்கின்ற பக்கமாக அம்புக்குறியில் காட்டுவோம். அடுத்த நிபந்தனை எக்ஸ் சிறிது ஐந்து என்றால் ஐந்தை சுற்றி ஒரு வளையமிட வேண்டும், குறைந்து செல்லும் பக்கமாக அம்புக்குறியை காட்ட வேண்டும். அப்படி என்றால் இப்போது எக்ஸ் இரண்டிற்கும் ஐந்திற்கும் இடைப்பட்டதுதான் இதன் கருத்து. இரண்டை விட கூடியது ஐந்தை விட குறைந்தது என்பதுதான் இதன் பொருள். எனவே அதனைத்தான் நாம் இங்கு காட்டியுள்ளோம். இரண்டை விட கூடியது, ஐந்தை விட குறைந்தது. இதுவே சமனும் சேர்ந்திருந்தால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் தெளிவாக சிறிய மாற்றம் ஒன்றை மேற்கொள்வதன் மூலம் செய்து கொள்ள முடியும். இரண்டைக்கு நிறம் தீட்டுவோம். இரண்டை குறிக்கும் புள்ளிக்கு நிறம் தீட்டுவோம். ஐந்தை குறிக்கும் புள்ளிக்கு நிறம் தீட்டுவோம். சில வேளைகளில் எக்ஸ் பெரிது அல்லது சமன் இரண்டாகவும் எக்ஸ் சிறிது ஐந்து, இதோ இந்த சமன் இல்லை என்றால் சமன் இல்லை என்றால் நாம் இங்கும் எண்கோட்டில் எக்ஸ் பெரிதல்லது சமன் இரண்டு உள்ளபடியால் இதற்கு நிறமிடுவோம். ஆனால் இங்கு இங்கு ஐந்தை குறிக்கும் புள்ளியை சுற்றி நாம் நிறம் தீட்ட மாட்டோம் என்பது குறிப்பிடத்தக்கது. இதோ இறுதியாக பார்த்த அதே வகையான உதாரணங்களை மேலும் கவனிப்போம். இரண்டு சமநிலைகள் உள்ளது. எக்ஸ் பெரிது மறை ஒன்றும் எக்ஸ் சிறிது அல்லது சமன் இரண்டும் ஆகிய சமநிலைகளை திருப்தி செய்ய வேண்டும். எனவே மறை ஒன்றை விட பெரிதாக இருக்க வேண்டும், இரண்டை விட இரண்டுக்கு சமனாக அல்லது சிறிதாக இருக்க வேண்டும். எனவே மறை ஒன்றை சுற்றி வளையமிட வேண்டியதும் மறை ஒன்றை சுற்றி வளையமிட வேண்டியதும் இரண்டை சுற்றி நிறம் தீட்ட வேண்டியதும் இரண்டு பெறுமதியை சுற்றி இரண்டை குறிக்கும் பெறுமதியை சுற்றி நிறமிட வேண்டியதும் இதற்கு இடைப்பட்டது. எனவே இந்த இடைப்பட்ட பகுதி தான் அது. அம்புக்குறி இங்கு போடாவிட்டாலும் அந்த நிழலிட்ட பகுதி தான் அந்த தீர்வு தொடையை குறிக்கின்றது. எனவே இவ்வாறு அமையும். மாணவர்கள் தொடர்ந்து பாடப்புத்தகத்தில் உள்ள இருபத்தி ஐந்து தசம் இரண்டு பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும்.